தன் மகளை சில விஷயங்களுக்காக அடிக்கடி கடிந்து கொள்வதால் அவள் அப்பாவிடம் கேட்டாள் அப்பா என்னை இப்படி கண்டிப்புடன் நடத்துகிறீர்கள் என்னை கொஞ்சம் சுதந்திரமாக விடலாமே என்று ஆனால் அதை அப்பா சற்று கஷ்டமாகவே உணர்ந்தார் இதை எப்படி இவளுக்கு சொல்லிக் கொடுப்பது என யோசித்தார் ஒருநாள் மகள் தன் தகப்பனிடம் வந்து கேட்டாள் அப்பா நான் பட்டம் விட்டு விளையாடப் போகிறேன் நீங்களும் வாங்க என கொண்டு வீட்டின் மொட்டை மாடிக்கு சென்றாள் பட்டத்தை நூலில் கட்டி பறக்கவிட்டு மகிழ்ந்தாள் அப்படி மகிழ்ந்திருக்கும் வேளையில் அப்பா கேட்டார் பட்டம் மேலே பறக்க பறக்க அழகாயிருக்கிறது ஆனால் அதன் விருப்பம் போல பறக்க முடியவில்லை அதற்கு தடையாயிருப்பது என்ன அம்மா என கேட்டார் மகள் பட்டென பதில் சொன்னாள் இந்த நூல்தான் அப்பா அதை தன் இஷ்டத்திற்கு விடாமல் கட்டி வைத்திருக்கிறது என்று சொன்னாள் அப்படியா என கேட்டுவிட்டு அந்த நூலை அப்படியே அறுத்துவிட்டார் பட்டமும் தன் இஷ்டப்படி பறந்தது ஆனால் சற்று நேரத்திலேயே கிழிந்த காகிதமாய் கீழே விழுந்தது அப்பா சொன்னார் மகளே இந்த பட்டத்தை தன் இஷ்டப்படி இஷ்டபடி விடாமல் தடுக்கவில்லை நேரான வழியில் இந்த பட்டம் பறந்து உயரங்களை அடைய இந்த நூல் உதவியாயிருக்கிறது இதுபோலத்தான் மகளே உன் அப்பாவாகிய நானும் ஒரு நூல்தான் நீதான் அந்த பட்டம் நீ என்னுடைய பேச்சை கேட்டு அதன்படி நடப்பாயெனில் என் பாதுகாப்புடன் பறக்கலாம் உன் இஷ்டப்படி வாழ நினைத்தால் அந்த பட்டம் கிழிந்து காகிதமானது போல உன் வாழ்க்கையும் சீரழிந்துவிடும் இப்போது புரிந்திருப்பாய் ஏன் உன்னை கண்டித்தேன் என்பதை நூலாகிய என்னை அறுத்துவிடாதே என்று சொல்லும்போதே மகள் தன் அப்பாவை கட்டி அணைத்துக்கொண்டாள் ஆம் அன்பான பிள்ளைகளே உங்களுக்கு இனிமையாய் தோன்றுகின்ற வழிகள் ஏராளம் இருக்கலாம் ஆனால் அவற்றின் முடிவு பயங்கரமானது எனவே பெற்றோருக்குக் கீழ்படிந்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள் உங்களின் இனிய வாழ்வு உங்களை வரவேற்கும் தாய் தந்தையின் அன்பும் கண்டிப்பும் இருந்தால் மகள் மகனின் வாழ்வு இனிமையாக அமையும் ஏனெனில் இவ்வுலகில் நமக்கு தீங்கு நினைக்காத ஒரே உள்ளம் தாய் தந்தை மட்டுமே நன்றி